Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை முதல்ல என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் 10வது மாதமான தை மாதம் முடிந்து 11வது மாதமான மாசி மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மாசி மாதம் ஸ்டார்ட் ஆன உடனே சூரியன் வந்து மகர ராசியிலிருந்து விலகி கும்ப ராசியில் பயிற்சி ஆகிட்டாரு. அவருடைய இந்த மாற்றமானது ஒரு மாத கால அளவு இருக்க போகுது. இந்த ஒரு மாத கால அளவு கும்ப ராசியில் சூரியன் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் ஆட்டி படைக்கும். ஸோ அப்படி ஆட்டி படைக்கக்கூடிய விஷயங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இந்த மாசி மாதம் பிப்ரவரி 13ஆம் தேதியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் பிப்ரவரி 17ஆம் தேதியிலிருந்து மீத இருக்கக்கூடிய நாட்கள்லாம் வந்து மாசி மாதத்தில் விஸ்வரூபம் எடுக்கிற மாதிரி சில முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதெல்லாம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா நிறைய விசேஷங்கள் வந்து வரப்போகுது. அந்த முக்கிய விசேஷங்களும் விரதங்களும் என்னங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிறைய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வாஸ்து நாட்கள் கூட வரும். அதெல்லாம் என்னங்கிறதும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதெல்லாம் என்னங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, ஃபஸ்ட்டு அதை வந்து சொல்கிறேன், அதை வந்து நோட் பண்ணிக்குவீங்க. தமிழ் மாதங்கள்லேயே மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படுவது மாசி மாதம்தான். ஸோ இது வந்து அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாக திகழ்கிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விரத நாட்களும் மிக சிறந்த உயர்ந்த பலன்களை தரக்கூடியது என்று குறிப்பிடப்படுது. இந்த ஆண்டு மாசி மாதத்தில் நிறைய விசேஷம் மற்றும் விரத நாட்கள் வருது. அதெல்லாம் எந்தெந்த தேதியில் வரப்போகுது என்பதை தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. தமிழ் மாதங்களில் 11வது மாதமாக வருவது மாசி மாதம். இது சூரிய பகவான் கும்ப ராசியில் பயணிக்க துவங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் புனித நீராடுறது, விரதம் இருக்கிறது, தான தர்மம் செய்வது, இதுக்கெல்லாம் ஏற்ற மாதம் மாசி மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் 30 நாட்களுமே வழிபாட்டுக்குரிய நாட்கள் தான். மாசியில் மகா சிவராத்திரி, மாசி ஏகாதசி, காரடையான் நோன்பு உள்ளிட்ட பல சிறப்புகள் வந்து இருக்குது. அதனால் இந்த மாதம் சிறப்புகள் நிறைந்த மாசி மாதம் என்று சொல்லலாம்.
இந்த ஆண்டு மாசி மாதம் பிப்ரவரி 13ஆம் தேதி துவங்கி மார்ச் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த மாதத்தில் எந்தெந்த நாட்களில் என்னென்ன விசேஷங்கள் வரும், என்னென்ன விரத நாட்கள் வரும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்லது. ஃபஸ்ட்டு மாசி மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன விசேஷ நாட்கள் வரும் அப்படிங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. மார்ச் 12ஆம் தேதி மாசி மகமானது வருது. மார்ச் 13ஆம் தேதி ஹோலி பண்டிகையானது வருது. மார்ச் 14ஆம் தேதி காரடையான் நோம்பானது வருது. ஸோ இதெல்லாம் முக்கிய விசேஷமான நாட்களுங்க. நெக்ஸ்ட்டு மாசியில் வரக்கூடிய விரத நாட்கள் வந்து சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. மாசியுடைய விரத நாட்களில் பிப்ரவரி 27 அமாவாசை வருது. மார்ச் 13 பௌர்ணமி வருது. மார்ச் 5 கிருத்திகை வருது. பிப்ரவரி 25 திருவோணம் வருது. பிப்ரவரி 24 மார்ச் 10 வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி வருது. அப்புறம் பிப்ரவரி 18 மார்ச் 5 வளர்பிறை தேய்பிறை சஷ்டி வருது. அப்புறம் பிப்ரவரி 16 சங்கடகர சதுர்த்தி வருது. பிப்ரவரி 26 சிவராத்திரி வருது. பிப்ரவரி 25 மார்ச் 11 வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம் வருது. அப்புறம் மார்ச் 3 சதுர்த்தி வருது. இதெல்லாம் விரத நாட்கள். மாசியில் வரக்கூடிய விரத நாட்களும் விசேஷ நாட்கள்லாம் என்னென்னங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நாம் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது எதிர்காலம் பற்றிய சிந்தனையில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மாசி மாதம் புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தினீங்கன்னா காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அதனால் புத்தி சாதுரியத்தோடு எல்லா காரியங்களையும் செய்ய முயற்சி பண்ணுங்க. செயல்திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் பயணங்கள் போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவே துலா ராசிக்கு கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்க பெறுவீங்க. நல்ல லாபங்கள் கிடைக்கும்போது அந்த லாபங்களை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவது நல்லது. பிரச்சனைகளை பேசாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தீர்க்க முடியாது. அதனால் தொழில் வியாபாரத்தில் என்ன பிரச்சனைனாலும் அதை பேசி சரி பண்ணிக்குவது நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கும். அதனால் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. எதிலும் ஆக்சுவலி திட்டமிட்டு செயலாற்றணும். அப்போ தான் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளணும். அதுதான் உங்களுக்கு அமைதியை தரும். இல்லைன்னா அமைதியை இழக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கணும் ஒவ்வொரு முடிவுகளும். அப்போ தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் உங்கள் குடும்ப விஷயங்கள் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் சாதகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்புறம் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேரும். ஸோ பிள்ளைகள் வகையில் நீங்கள் கண்டிப்பாக வந்து நிறைய முயற்சி வந்து பண்ணுங்க. அதாவது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் சொல்கிறேன். அப்புறம் பெண்களுக்கு கன்னிராசிக்காரங்க அடுத்தவர் பேசுவதை காதில் வாங்காமல் தவிர்க்கிறது நல்லது. அப்படிலாம் இருந்தீங்கன்னா தான் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குறையும். மனதில் கூட எதிர்காலம் பற்றிய சிந்தனை உண்டாகும். அதற்கேற்ப செயல்படுவது நல்லது. அப்புறம் துலா ராசிக்கார மாணவர்களுக்கு, சாரி கன்னி ராசிக்கார மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களுடைய உதவிகள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு உதவிகள் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் சக மாணவர்கள்கிட்ட வந்து கேளுங்க. அதாவது மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற சக மாணவர்களாக நண்பர்களாக இருப்பாங்களோ அவங்க கிட்ட உதவிகள் வந்து கேளுங்க. வீண் செலவை குறைக்கிறது நல்லது. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவங்க நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை தரும். கடன் பிரச்சனைலாம் இருந்தால் தீரும். எதிர்ப்புகள்லாம் வந்து அகலும். தொழில் வியாபார தொடர்பாக போட்டிகள்லாம் வந்து நீங்கும். ஸோ தொழில் வியாபார தொடர்பாக போட்டிகள் நீங்கிறதுனால புதுசாக உங்கள் கலைத்துறையில் சாதிக்க ஏதாவது வந்து பிளான் பண்ணுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட விடாபுடியாக செயல்படணும். அப்போ தான் சில வேலைகளெல்லாம் டக்குன்னு முடிக்க முடியும். நண்பர்களோடு மனத்தாங்கல்கள் வரும். அதனால் நண்பர்களோடு பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுறது நல்லது. அப்புறம் யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். மீறி இட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பாக மாறும். அப்புறம் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் நீங்கள் வேலையாட்களில் வந்து கொஞ்சம் தள்ளி வைத்துக்கிறது நல்லது. மறைமுகமாக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அரசியல் துறையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் மன நிம்மதி ஏற்படும். தொலைதூர பயணங்கள் உங்கள் அரசியலில் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதன் மூலம் அனுகூலமான பலன் உண்டாகும். அதனால் பயணங்கள் மேற்கொள்ளுங்க. அப்புறம் அரசியல் துறையில் வெற்றி பெற துணிச்சலாக எதையும் செய்திடணும். அப்போ தான் முடித்து காரிய வெற்றியானது அடைய முடியும். மற்றவர்களோடு இருந்த பகைகள் கூட நீங்கும். நீங்கள் பூர்வீக சொத்துக்கள்லாம் வைத்திருந்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். பணவரவு கூடும். ஆக மொத்தம் அரசியலில் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ கன்னி ராசிக்காரங்க உத்தர 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் பெறுவீங்க என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும்.
நெக்ஸ்ட்டும் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.